அதிமுக பொதுச் செயலாளர் edappadipalanisamy மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அவர் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று முதல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அவரை வரவேற்க சாலைகளின் பக்கங்களில் மற்றும் மேல் பகுதிகளில் அலங்கார வளைவுகள், பேனர்கள் உள்ளிட்ட பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இந்நிலையில் செங்கத்தில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார ஊர்தி வந்து கொண்டிருக்கும் போது சாலையின் குறுக்கே உயரத்தில் வைக்கப்பட்டிருந்த அலங்கார வளைவு திடீரென சரிந்து விழுந்தது. அவர் பயணித்த வாகனம் சில வினாடிகள் முன்னதாகவே அந்த இடத்தை கடந்ததால் பெரும் விபத்து அப்போது தவிர்க்கப்பட்டது. வளைவு கீழே சரிந்ததும் அங்கு இருந்த கூட்டத்தில் சிறிது நேரம் பரபரப்பும் ஏற்பட்டது. காவல்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வளைவை அப்புறப்படுத்தினார்கள். அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்நிலையில் edappadipalanisamy தனது பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொண்டார். இந்த சம்பவம் குறித்து அறிந்த அதிமுகவினர் அதிர்ச்சியையும் அதே சமயம் அவர் பாதுகாப்பாக தப்பியதில் நிம்மதியும் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.